GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Singapore Saloon படம் Amazon Prime வீடியோல இப்போ ஸ்ட்ரீம் ஆகுது. ஸோ ஆண்டி அங்கிள் தம்பி தங்கச்சி டே பச்சை சட்டை ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Singapore Saloon streaming now only on Amazon Prime Video.
யானைக்கும் அடிசறுக்கும் என்பதை நான் படித்திருக்கிறேன். இன்றைய அரசியல் மேடையில் அதை பார்த்து விட்டேன். அன்றைக்கு உணர்ச்சி கொப்பளிக்க நான் பேசியது உண்மைதான்.
ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன். என்ன முடியல, அவ்வளவு ஏமாத்திருக்கான்.
அது மேடையை கையாள தெரிந்த ஒரு அரை நூற்றாண்டு காலம் மேடையிலே உண்டு உறங்கி அவமானங்களை பட்டு வெற்றியும் விளம்பர வெளிச்சமும் பட்டக்கூடிய நாங்கள் அது போன்ற வார்த்தையை உபயோகித்தது தவறு என்றாலும் கூட,
ஏ உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி ஆறுமுகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன், விட மாட்டேன். பாரத் மாதா கி.
வாஜ்பாய்க்கு எப்படி ஒரு மிகச்சிறந்த மோடி கிடைத்தாரோ, மோடிக்கு ஒரு அண்ணாமலை என்கின்ற ஒரு தரம் வாய்ந்த அறம் சார்ந்த மனிதர் கிடைத்திருக்கிறார். இவர்கள் பின்பு நாம் நல்லெண்ண விடயங்களை இந்த தமிழகத்தில் ஒரு எழுச்சியும் மாற்றமும் வர வேண்டும் என்பதற்காக என் பார்வை திரும்பியிருக்கிறது. வெறும் ஒரு இந்துக்களோ, இன்னும் பச்சையாக உடைச்சி சொல்கிறேன், ஒரு ஐயர் மட்டுமே பிரமாதம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்களும் சராசரின்னு நான் போயிருப்பேன். என்னை சொன்ன அத்தனை பேரும் இந்தியர்கள் என்கின்ற பார்வையில் தான் பார்க்கின்றேன். சார், இப்போ அமெரிக்காவில் காந்தி தேசங்கிற மாதிரி மோடி இந்தியான்னு சொல்லும் போதே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுதுன்னு அது போன்ற பார்வைகள் என்னை ஈர்த்திருக்கிறது. நான் மணிப்பூரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், குடியுரிமையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், மோடியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அண்ணாமலையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், லோக்கல் பிஜேபியை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் மேடைக்கே பேச வரணுங்கிறது இந்த நேர்காணல் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்பவே மகிழ்ச்சி உங்களை நேர்காணல் எடுக்கிறதுல. முதல்ல உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, மிகச்சிறந்த ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களில் ரொம்பவே முக்கியமான ஒரு நபர் நீங்கள். இந்த சமயம் நீங்கள் ரொம்பவே பீக்கில் இருக்கீங்க. ஒரு பக்கம் இந்த வேலைகள் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அரசியல் பக்கம் வரீங்க. எல்லாருமே வந்து இவர் பட்டிமன்ற பேச்சாளராக அந்த சைடில் இருந்தார், நார்மலான பட்டிமன்ற பேச்சாளர் போல் அரசியல் கட்சிக்காக பேசிட்டு போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, நீங்கள் ஆதரவாளராக மாறுறீங்க, தீவிர ஆதரவாளராக மாறுறீங்க. இந்த பாதை வந்து மாறுது இல்லையா, அது எந்த இடத்துல இருந்து சார்?
முதல்ல Indiaglitz நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சாகும் பொழுதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மனமே வேக வேண்டும், தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திரட்டி பாப்பா என்பதைப் போல, ஒரு பெண்ணுக்கு எப்படி பிறந்த வீடோ புகுந்த வீடோ அதுபோல நான் பிறந்த வீடு என்றைக்கும் என்னுடைய இலக்கிய மேடைகளும் பட்டிமண்டபங்களும் தன்னம்பிக்கை உரைகளும் ஆன்மீக சொற்பொழிவும் தான். என் உடம்பில் ஒட்டக்கூடிய மச்சத்தைப் போல என் வாழ்க்கையின் இறுதி எச்சம் வரை அது ஒட்டியிருக்கும்.
ஒரு பெண் எப்படி புகுந்த வீட்டிற்கு போவது என்பது தவிர்க்க முடியாததோ, எப்படி அது மண்ணின் மரபார்ந்த விஷயமோ, அதுபோல ஒரு 50 வயதை கடந்த நான் சமூகம் பற்றிய விழிப்புணர்வு வருகின்ற போது, சமூகத்தினுடைய அக்கறை வருகின்ற போது, அப்போது மேடை பேச்சில் அக்கறை இல்லையா என்று கேட்கலாம். அதில் மகிழ்வுக்காக சில மேடைகள் பேச வேண்டியிருக்கும், மன மகிழ்வுக்காக சில மேடைகள் பேச வேண்டியிருக்கும், ஆற்றொழுக்காக இலக்கியங்களுக்காக சில பேச வேண்டியிருக்கும், ஆன்மீகத்திற்காக பேச வேண்டியிருக்கும். தேசம் சார்ந்து தேசாபிமானம் கருதி என்கின்ற நோக்கத்தோடு தான் இதில் பயணித்து கொண்டே அரசியல் என்று சொல்வதை விட ஒரு சார்பு நிலை எடுத்து, நீங்கள் ஏன் பிஜேபிக்கு பேச வந்தீங்கன்னு தான் கேட்க வரீங்க, அதையே நானே தெளிவாக சொல்கிறேனே. ஒரு தேசாபிமானமிக்க தலைவர் மீண்டும் இந்தியாவுக்கு வேண்டும் என்கின்ற அக்கறையில் என்னுடைய பயணம் தொடங்கியிருக்கிறது.
இது அண்ணாமலை அவர்கள் மேலே அட்மையர் பண்ணி வந்ததா, இல்லை மோடி அவர்கள் மேலே அட்மையர் பண்ணி வந்ததா? ஏன்னா மோடி அவர்கள் மேலே அட்மையர் பண்ணுறதா இருந்தால் 2014லேருந்தே நம்ம பேசியிருக்கலாம். ஏன்னா 2013லேருந்தே மோடி அவர்களை குறிவைத்து தான் இந்திய அரசியலே சொல்லிட்டு இருக்கு. அப்படின்னும் போது 2014 அப்போல்லாம் எதுவுமே இல்லை, 2017 வரைக்குமே ஒன்றுமே இல்லை. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாக பேச ஆரம்பிக்கிறீங்க, வலதுசாரி அரசியல் பயங்கரமாக பேசுகிறீங்க, தேசிய அரசியல் பேசுகிறீங்க. அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
எனக்கு முதல்ல உங்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ முகஸ்துதிக்கோ ரொம்ப மென்மைத்தன்மையாக நீங்கள் கேட்குறீங்க. அதுவே என்னதான் எல்லா கதம்ப மலர் இருந்தாலும் மதுரை மீனாட்சிக்கு நெருக்கமாக கட்டியிருக்க மல்லிகை மலர் போல் ரொம்ப பிறர் மனம் புண்படாமல் நீங்கள் கேட்குறீங்க. என்னுடைய ஊடகத்து உரையாடலோ அல்லது பட்டிமன்றங்களோ பொது நிகழ்வுகளோ கூர்ந்து பார்க்கின்றவர்களுக்கு தெரியும், நான் சில பணிகளில் இருந்த காரணம் போது ஃப்ரேமுக்குள்ளே நின்று தான் சில விஷயங்கள் செய்ய முடியும், ஃப்ரேமை விட்டு வர முடியாது. இன்றைக்கும் சொல்கின்றேன், தமிழ்நாடு முழுக்க 30 ஆண்டு காலம் நான் அரைக்கால் ட்ரௌசர் போடுறதுலேருந்து பயணப்பட தொடங்கினேன். நான் காஞ்சி மகாபெரியவருடைய பக்தர் என்றாலும் குன்றக்குடி அடிகளாரால் மேடைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். அதன் பிறகு பேராசிரியர் சத்தியசீலன், பா நமச்சிவாயம், மிகப்பெரிய சான்றோர்கள் ஐயா பாப்பையா சார், மிகப்பெரிய இலக்கிய சிந்தனையாளர் என்று மக்களால் கொண்டாடப்பட்ட சுகி சிவம், இளம்பிறை மணிமாறன், சரஸ்வதி ராமநாதன், பேராசிரியர் ராதாகிருஷ்ணன், டாக்டர் அவ்வை நடராஜன் எங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவர், வலம்புரி ஜான், கவிஞர் மேத்தா, அப்துல் காதர் போன்ற பலரோடு பயணப்பட்டிருக்கிறேன். நீரோடையில் இன்றைக்கும் எனக்கு இந்த குலம், இனம், இந்த பாகுபாடெலாம் கிடையாது. என் உடம்பு வீட்டில் நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் முதலியார் வீடு, ஆதிதிராவிட பழங்குடியினர் சகோதரர்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள், தேவமார்கள், செட்டியார்கள், எல்லா ரத்தமும் தான் ஓடுதுன்னு நான் நம்பிக்கையை நம்புகின்றவன் கடவுள் மீது ஆணையாக. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் நேரடியாக சொல்கிறேன்.
கார்கில் யுத்தம் வந்தபோது வாஜ்பாய் நடந்து கொண்ட சில கண்ணியமான விஷயங்களை மேடையில் பதிவு செய்திருக்கிறேன். மோடி குறித்த சில நல்லெண்ண விஷயங்களை போகிற போக்கில் விதைகளைப் போல தூவிக்கொண்டிருந்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நான் முழு நேரமாக சில சுதந்திர கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டு, நான் ஏற்கனவே ஒரு 10 ஆண்டு காலம் அமைச்சர்களுக்கெல்லாம் பேசுவதற்கான உரை குறிப்புகளை தயார் பண்ணி கொடுத்திருக்கிறேன். அம்மாவுடைய பேச்சுக்கு திரு சூரியநாராயணன் இன்னும் சில நண்பர்களோடு சேர்ந்து சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்களுக்கும் தெரியும், சகோதரர் பூங்குன்றன் சார் போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அப்போதெல்லாம் நான் சமூகம் பற்றிய கூர்ந்து பார்த்தேன். இப்பொழுது அண்ணாமலை போன்ற ஒரு ஆளுமை மிக்க, வாஜ்பாய்க்கு எப்படி ஒரு மிகச்சிறந்த மோடி கிடைத்தாரோ, மோடிக்கு ஒரு அண்ணாமலை என்கின்ற ஒரு தரம் வாய்ந்த அறம் சார்ந்த மனிதர் கிடைத்திருக்கிறார். இவர்கள் பின்பு நாம் நல்லெண்ண விதயங்களை இந்த தமிழகத்தில் ஒரு எழுச்சியும் மாற்றமும் வர வேண்டும் என்பதற்காக என் பார்வை திரும்பி இருக்கிறது.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா சமூகத்திலையும் எல்லா மதத்தில் இருக்கவங்களும் செய்து தரான் அப்படின்னு சொல்லி. ஆனால் பிஜேபி மீது தொடர்ந்து அவங்க வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானவங்க, நிறைய விஷயங்கள் அதை தொடர்ந்து தான் பண்ணுறாங்க, அதை வைத்து தான் இவங்க அரசியலே பண்ணுறாங்க, இந்துக்கள் ஓட்டு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு சார்பு நிலையை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் ஒரு பேச்சாளராக, ஒரு நடுவராக, ஒரு பட்டிமன்றத்தினுடைய சிறப்புமிக்க ஒரு நபராக இருக்கும்போது உங்களுக்கு எல்லாருமே தேவை. ஆனால் இப்போது நீங்கள் ஒரு சார்பு நிலை எடுக்கும்போது எல்லாருமே தேவையாக இருக்கவங்க கொஞ்சம் பேர் தேவை அப்படின்னு மாறுவாங்க. சப்போர்ட்டராக இருந்தவங்க இப்போ அகென்ஸ்டாக மாறி இருப்பாங்களா? அதை எப்படி சமாளிக்கிறீங்க? முக்கியமாக இந்த நிலை பிஜேபி இது சரியானதா?
நல்ல கேள்வி. நீங்கள் முத்தலாக் சட்டம் குறித்து இந்த நாட்டில் வந்தபோது மோடிஜி அவர்களுடைய அலுவலகத்தில் வந்த கடிதங்களில் பல பெண்கள் எங்களால் சொல்ல முடியாத துயரங்களை ஒரு மனித ரூபத்தில் நீங்கள் இறக்கி வைத்திருக்கிறீர்கள் என்று எழுதிய கடிதங்களை நான் கேட்டிருக்கிறேன். நல்ல சான்றோர் பெருமக்கள் உண்மை பேசுகின்றவர்கள் சொல். ஊடகத்தில் ஒரு 3 தினங்களுக்கு முன்பு காஷ்மீர் பகுதியில் ஊடகத்தில் மோடியை குறித்து விமர்சனம் செய்த ஒரு பெண் சகோதரி இன்றைக்கு அந்த பகுதியில் பயணப்பட்டு காஷ்மீர் பகுதிக்கு சென்று சுதந்திர காற்றை இங்கே மக்கள் சுவாசிக்க தொடங்கி இருக்கிறார்கள், மோடிக்கு நன்றி என்று கட்டுரை எழுதியிருக்கிறார்.
ஆனால் அதுவும் பீரங்கிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் மத்தியில் தானே.
அதுதான் மாற்றம் என்பது ஒரே நாள் நள்ளிரவில் தோன்றிவிடாத தோழர்களே. இந்திய சுதந்திரம் என்பது ஒரு பெரிய பாறை கூட செதுக்க செதுக்க தான் சிற்பமாகும். இதை நீங்கள் கேட்டதுக்கு சொல்கிறேன். அண்மையில் நான் அமெரிக்க பயணம் போன போது நான் மீண்டும் சொல்கின்றேன், நண்பர் பெயரையே உச்சரிக்கின்றேன்.
அவர் பெயர் வணக்கத்திற்குரிய அட்லாண்டாவில் இருக்கக்கூடிய ஜெயசாரதி. அவரது துணைவியார் என் சகோதரியின் பெயர் ரோஸ்லின். நான் இருந்த 35 நாட்களில் 20 நாட்கள் அந்த கிறிஸ்துவ சகோதரர் வீட்டில் இருந்தேன். என்னை திருக்கோவில்களுக்கு அழைத்துச் செய்தது, மகாபெரியவரை பற்றி பேச அழைத்துச் சென்றது, பல இடங்களுக்கு பயணப்பட்டு லாங் டிரைவ் காரில் கூட்டி போனது அவர். நான் காலையில் மாடிப்படியிலேருந்து இறங்கி வருவேன், நெற்றி நிறைய ஷார்ட்ஸில் திருநீர் இருக்கும், மகாபெரியவருடைய கவசத்தை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அவங்க வீட்டில் ஒரு ஓரமாக பஜன் பாடல்கள், பைபிள் ஓடிட்டுருக்கும், 2 சின்ன பிள்ளைங்க. இரவு அவங்க கூட்டு பிரார்த்தனை நடக்கும். கொஞ்சம் கூட எனக்கு எந்தவித வேற்றுமையும் எதுவும் கிடையாது. இந்த நேர்காணல் முடிஞ்ச உடனே என்னுடைய கை தொலைபேசியை எடுத்து அந்த காட்சிகளையே காட்டுறேன். அதிலேருந்து மணிகண்டன் மாறுபட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன. இப்போ நான் உங்களை ஏமாற்றிடலாம், இன்னொரு ஊரை ஏமாற்றிடலாம். நான் ஒரு மாஸ்க் போட்டுக்கிறேன்னு வச்சுங்க, 3 நிமிஷத்தில் திருப்பி போனோன்னு கலைஞ்சிரும் ஒப்பனைங்கிறது. நான் உண்மையிலேயே தவறாக நடந்தேன் என்று சொன்னால், நான் நம்புகிறேன் இல்லை, கடவுள் நம்பிக்கை, கடவுள் எனக்கு தண்டனை கொடுப்பான்னு நான் நம்புவேன். நான் மீண்டும் சொல்கின்றேன், உலக நாடுகளுக்கு இலக்கியத்தில் பயணப்படுவதால் எப்பேற்பட்ட ஒரு வல்லரசை ஒரு மோடி உருவாக்கி இருக்கிறார் என்பதை நான் நாடுகளுக்கு பயணப்படுகின்ற போதும் அங்கிருக்கக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக ஒரு நான் உடைச்சே சொல்கிறேன்னு, வெறும் ஒரு இந்துக்களோ இன்னும் பச்சையாக உடைச்சி சொல்கிறேன், ஒரு ஐயர் மட்டுமே பிரமாதம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்களும் சராசரின்னு நான் போயிருப்பேன். என்னை சொன்ன அத்தனை பேரும் இந்தியர்கள் என்கின்ற பார்வையில் தான் பார்க்கின்றேன். டாம்பாக்கு பயணப்பட்டேன், New York, New Jersey, Bay Area, Atlanta, அப்படி பயணம் அத்தனை பேரும் சொல்கிறாங்க. சார், இப்போ அமெரிக்காவில் காந்தி தேசங்கிற மாதிரி மோடி இந்தியான்னு சொல்லும் போதே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுதுன்னு, அது போன்ற பார்வைகள் என்னை ஈர்த்திருக்கிறது.
ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் நிறைய நாடுகளுக்கு பயணப்பட்டு நிறைய இந்தியர்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்கள், திறமை வாய்ந்த இந்தியர்கள் நிறைய பேர் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் அந்த இந்தியர்கள் தான் இந்தியாவில் எங்களுக்கு குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு அந்தந்த நாடுகளில் வந்து குடியுரிமை வாங்கியிருக்காங்க. அவங்க எப்படி இந்தியர்கள் ஆவாங்க? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் இவ்வளோ சுபிக்ஷங்கள் இருக்குது அப்படின்னா எதற்காக அவங்க குடியுரிமையை விட்டு கொடுக்கணும்?
ரொம்ப ஆரோக்கியமான கேள்வி. இது பற்றி இது நீண்ட விவாதத்திற்கு உரியது. சில செய்திகள் அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்து குடியுரிமையினுடைய சட்ட திருத்தத்தையும் அதனுடைய உட்பிரிவுகளையும் படித்து பார்த்தால்தான் அது யாருக்கெல்லாம் பயன்படும், எப்படி அதனால் நன்மை என்பது ஒரு நீண்ட விவாதத்திற்கு உட்பட்டது. நான் கூட குடியுரிமை சட்டம் குறித்து மேலோட்டமாக செய்திகளை தெரிந்து கொண்டிருக்கிறேனே தவிர இன்னும் நுண்மா நுழைப்புலத்தோடு தெரியாமல் ஒரு விவாதத்திற்கு விடை சொல்வது என்பது முறையற்ற செயல்.
இருந்த போதும் நான் சொல்கின்றேன், நான் படித்து தெரிந்தவரை அது உண்மையிலேயே பாதிப்பை ஏற்படுத்தாது என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய எல்லா கருத்தையும் ஒரு நெறியாளர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. உங்களுக்கு ஒரு கருத்து, நான் வடப்பக்கம் போனால் நீங்கள் இடப்பக்கம் போவதுதான் அறிவினுடைய சிறப்பு. அறிவு அற்றம் காக்கும் கருவி.
இது சிஏஏ குறித்த கேள்வி கிடையாது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஏன் இந்திய குடியுரிமையை வேண்டாம்னு சொல்கிறாங்க, ஏன் ஒதுக்குறாங்கன்ற ஒரு கேள்வி.
இப்போ நான் அதே பதில் சொல்கிறேன். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்திய குடியுரிமையை வேண்டும் என்று சொல்கின்ற 100 பேரை என்னால் மூச்சு விடாமல் பட்டியலிட முடியும். இது அவரவர்கள் பார்வையை பொறுத்து.
இப்போது இவ்வளோ நாடுகளுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, நிறைய ஜனங்கள் நிறைய இந்தியர்கள் இவ்வளோ பேசுகிறத கேட்டிருக்கீங்க. ஆனால் அதே சமயம் மணிப்பூருக்கு தற்போது வரைக்கும் ஏன் பிரதமர் மோடி போகலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கண்ணீரும் அவங்களுடைய அவலங்களும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வரைக்குமே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்குமே அங்கே போலீஸாரினுடைய பாதுகாப்பில் தான் பெண்கள் வெளியிலேயே போக முடியுதுன்ற நிலைமையில தான் இப்போ வரைக்குமே இருக்குது. இந்த ஒரு நிலைமை ஏன் பாஜக அசால்ட்டாக விட்டுட்டாங்க?
இப்போ தான் எனக்கு தெரியுது, இந்த நாற்காலியும் இந்த மைக்கும் இந்த நேர்காணலும் எவ்வளவு முள்ளின் மீது நடப்பது, கத்தியின் மீது பயணப்படுவது, நெருப்பு குளியல் என்று. சாதாரணமாக ஒப்பனை செய்துட்டு மைக்கை போட்டுட்டு நீங்கள் சிலப்பதிகாரத்தில் 2 கேள்வி கேளுங்க, மனைவி மச்சினிச்சியை பற்றி 2 ஜோக் சொல்லுங்கள், இல்லை 2 திருக்குறளை படிச்சுட்டு, இல்லை வேறு ஏதாவது பெரிய புராணத்தை 63 நாயன்மார்களில் 3 நாயன்மார் கதையை மட்டுமே திருப்பி திருப்பி தெரிஞ்சுக்கிட்டு
அதெல்லாம் நீங்கள் பிச்சு உதறிடுவீங்களே சார்.
பேசக்கூடிய விஷயம் இல்லைங்கிறது. நான் மணிப்பூரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், குடியுரிமையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், மோடியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அண்ணாமலையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், லோக்கல் பிஜேபியை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் மேடைக்கே பேச வரணுங்கிறது இந்த நேர்காணல் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. மணிப்பூரில் நடந்த கலவரம் குறித்து ஒரு தனி மனிதனாக நான் பல நாள் வேதனைப்பட்டிருக்கிறேன், உள்ளூர குமரி இருக்கின்றேன். அதுபோன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக சொல்கின்றேன், மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய மகளிருடைய எழுச்சியான விடுதலையை, பாரதி கண்ட ஒரு புதுமையை மணிப்பூரில் நிச்சயமாக மோடியால் நிகழ்த்தி காட்டுவார், மாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உண்டு என்பதையே என்னால் இப்போதைக்கு பதிவு செய்ய முடியும்.
ஒரு பொதுக்கூட்ட மேடையில் நீங்கள் பேசுகிறீங்க. எப்பயுமே மேடை பேச்சாளராகவும் ஒரு நடுவராகவும் நீங்கள் பேசும்போது உங்களுடைய ஸ்பீச்சில் ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். எந்த ஒரு வார்த்தையும் அதிகமாகவும் விட மாட்டீங்க, கம்மியாகவும் விட மாட்டீங்க. உங்களுடைய ஒரு ஸ்கேல் இருக்கும், அதுலேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது பொதுக்கூட்ட பேச்சுன்னு வரும்போது, ஒரு அரசியல் மேடை அப்படின்னு போகும்போது உங்கள் ஸ்கேலையும் தாண்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டீங்க. அதில் முக்கியமாக வந்து சூசைட் பண்ணிக்குவேன், நீங்கள் ஓட்டை மாற்றி கீத்தி போட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லும்போது ஒரு மேடை பேச்சாளர் அங்கே காணாமல் போயிட்டார். தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த மேடை பேச்சாளர். இதை குறிப்பிடுறதுக்கு ஒன்றும் தயக்கமே இல்லை எனக்கு. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக இருக்கும்போது தங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப பயன்படுத்தி தான் பேசுவாங்க. அதிகமும் பேசக்கூடாது, கம்மியாகவும் பேசக்கூடாது. என்ன பேசணுமோ அதை பேசுவீங்க. நான் இது வரைக்கும் அப்படி தான் உங்களை ஃபாலோ பண்ணியிருக்கேன். அது என்ன சூசைட் பண்ணிக்குவேன், அப்போ பாஜகவுக்கு ஓட்டு ஒரு வேளை அவங்க தோக்குறாங்க அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறேன்ற வார்த்தையை உங்களுடைய ரசிகர்கள் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினச்சிங்க?
ஒரு சகோதரனாக, உங்களை நெறியாளரை தாண்டி சகோதரனாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு சொல்கிறேன். என்னை நீங்கள் வாசல்லேருந்து வரவேற்ற போதே எனக்கென்று ஒரு சிந்தனை இருந்தாலும் கூட ரொம்ப கண்ணியத்தோடு அழைத்து வரும்போது என்னுடைய 30 ஆண்டு கால பயணம், இலக்கிய பயணம், பட்டிமன்றம் இது குறித்து பேசிய நீங்கள் மிக சரியாக என்னுடைய குறையையும் சுட்டி காட்டியிருக்கின்றீர்கள்.
ம் ம் ம்
யானைக்கும் அடிசருக்கும் என்பதை நான் படித்திருக்கிறேன். இன்றைய அரசியல் மேடையில் அதை பார்த்து விட்டேன். அன்றைக்கு உணர்ச்சி கொப்பளிக்க நான் பேசியது உண்மைதான். சில சமயங்களில் அறிவு நிலை, உணர்ச்சி நிலை என்று இருக்கிறது. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
ம் ம்
இன்றைக்கும் சீதை ராமனுடைய பெருமையை பேசக்கூடிய பாத்திரங்களில் சீதை தான் பெரிய பாத்திரம்.
ம் ம்
ராமன் வந்து காப்பாற்ற மாட்டான்னு நினச்சி தூக்கு போடுறதுக்காக கயிறை திரித்து, இலைத்தலை கயிறை திரித்து தூக்கு போடுறதுக்காக போயிட்டாலாம். யாரோ ஒரு குரல் கேட்டதான், ராம் ராம் அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் அப்படின்னோடனே அப்படி திரும்பி பார்த்தாலாம். இந்த அசோகவனத்தில் யாருன்னு பார்த்தா அவருக்கு வானர சேனை குரங்கா இருந்தால் கூட சீதை நினைச்சாலாம் மாயமாக இருக்குமோ, ஏன்னா அரக்கர்கள் கூட்டம் இருந்தாலும் ராம்ங்கிற பெயரை உச்சரிச்சுட்டான், அதனால சரியாக இருக்குன்னு உணர்ச்சி நிலையில் இருந்த சீதை அறிவு நிலைக்கு மாறினாள்.
ம்
விவேகானந்தருடைய சகோதரி இறந்து கிடக்கிறார், மண்ணில் படுத்து பிறண்டு உளுந்து அழுகிறார். தோழர் சொல்கிறாங்க, உலகத்துக்கே ஞானத்தை இளம் வயதில் சொல்லக்கூடிய நீங்கள் மரணம்ங்கிறது இயற்கை, இதுக்கு ஏங்க புரண்டு அழுகிறீங்கன்னொன்னே, நான் என்ன மரக்கட்டையா ஜடமா, எனக்கும் சில உணர்வுகள் உண்டுன்னு. எனவே ஒரு நல்ல நீங்கள் சொன்ன வார்த்தை, அது மேடையை கையாள தெரிந்த ஒரு அரை நூற்றாண்டு காலம் மேடையிலே உண்டு உறங்கி அவமானங்களை பட்டு வெற்றியும் விளம்பர வெளிச்சமும் பட்டக்கூடிய நாங்கள் அது போன்ற வார்த்தையை உபயோகித்தது தவறு என்றாலும் கூட நான் எப்படி சிந்தித்து பார்க்கின்றேன். 24 மணி நேரமும் ஒரு 4 கூட்டம் பேசின எனக்கு போகிற இடமெல்லாம் இன்னுமே என்னை அப்படி ட்ரோல் பண்ணுறாங்க. அதை போட்டு இதை போட்டு அதை போடுறாங்க. ஒரு நாளைக்கு 100 ஃபோன் வருது, 50 பேர் சார் உண்மையிலேயே மனக்குமரலை சொல்கிறீங்க, ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். என் மேலே அக்கறை கொள்கிறவங்க இப்படி உடம்பை வருத்தி நீங்கள் பேசி என்ன ஆகப்போகுது உங்களுக்கு, உங்களுடைய எல்லா முகமும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறத கூட நான் ஒரு அக்கறையோட ஒரு நன்றி உணர்வோடு ஏற்றுக்கிறேன். அந்த வார்த்தை அருள் கூர்ந்து உபயோகித்திருக்க கூடாது தான், இருந்தாலும் ஒரு விதத்தில் மன்னிப்பும் இன்னொரு விதத்தில் இப்படி நான் சிந்தித்து பார்க்கின்றேன். ஒரு வளரக்கூடிய இளைஞர் ஒரு குடும்பத்தை குழந்தையை விட்டுவிட்டு ஒரு மிகச்சிறந்த அரசு பணியை துறந்துவிட்டு தேசாபிமானத்தோடு இந்த தேசத்தில் உண்மையிலே லஞ்சலாவண்யம் இல்லாத ஒரு கசடு இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு அண்ணாமலை என்கின்ற ஒரு இளைஞன் விரல் நீட்டி புறப்பட்டிருக்கின்றான். 10 ஆண்டு கால ஆட்சியில் எல்முனை அளவும் கண்டிப்பாக லஞ்சலாவண்யத்திற்கு இடம் கொடுக்காமல் உலக நாடுகளெல்லாம் இந்தியாவினுடைய பார்வையை திருப்பக்கூடிய வகையில் இந்த தேசத்தை வல்லரசோடு கூடிய நல்லரசாக மாற்றுவதற்கு முயற்சி கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்களை நீங்கள் ஆதரிக்கவில்லை என்றால் உங்களிடத்தில் கத்தி கத்தி பேசி உயிர் விடுவதை தவிர வேறு எதுவும் எனக்கு இல்லை. தோழர் ஜீவாவை பார்த்து கேட்டார்கள் மகாத்மா காந்தி, ரத்தம் வர்ற மாதிரி பேசுறியே, உன் சொத்து என்னன்னு. இந்திய வரைபடத்தை காமிச்சு இதுதான் என் சொத்துன்னாரு. காந்தி சொன்னார், நீ தான் இந்தியாவின் சொத்துன்னு. நான் இன்றைக்கு சொல்கின்றேன், நீங்கள் நேர்காணலுக்கு கூப்பிட்ட போது கூட என்ன கொடுப்பீர்கள் மதிப்பூதியம், என்ன வாகனம் அனுப்புவீர்கள் என்று எதையும் கேட்கவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு ஒன்றை நடத்துவது என்பது எவ்வளவு கடினம் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னை சார்ந்தவர்கள், என்னை பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக புரியும். நான் அறம் சார்ந்த வாழ்க்கையைத்தான் ஒரு தபோவனத்து முனிவனைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது ஆண்டவனுக்கு தெரியும். ஐயா தமிழருவி மணியன் சொல்வாரே, என்னுடைய வாழ்க்கையில் சில மென்டர் இருப்பாங்கள்ல, பொது வாழ்க்கை அரசு பணிக்கெல்லாம் ஐயா இறையன்பு தான் எனக்கெல்லாம் ரோல் மாடல். ஒரு காலமும் நாங்கள் முறை தவறிய செயல்களில் ஈடுபட மாட்டோம். ஆனாலும் அந்த போன்ற சொற்களை இனிவரும் மேடை பேச்சுகளில் நான் திருத்திக் கொள்வேன் என்பதை ஒரு சகோதரனாக சுட்டிக்காட்டியமைக்கு நன்றியோடு சொல்கின்றேன்.
இந்த சமயத்தில் தேர்தல் நெருங்கிடுச்சு. ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற போகுது. எல்லா இடத்துலையும் பிரச்சாரங்கள் ரொம்ப தீவிரமாக, சொல்லப்போனால் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் சூறாவளி பிரச்சாரம்னு சொல்லுவாங்க. எல்லா கட்சி தலைவர்களுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி. இப்போது நீங்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த நட்சத்திர பேச்சாளராக மாறி இருக்கீங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக அழைப்புகள் வந்திருக்கும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கண்டிப்பாக உங்களை அழைச்சிருப்பார். எந்த மாதிரியான பிளானிங் இருக்குது இந்த எலெக்ஷன் கேம்பெயினை பொறுத்த வரைக்கும்?
இதுவரைக்கும் ஒரு தேசாந்திரியாக பயணப்பட்டவன். எனக்கு ஒரு ஊர், ஒரு சோறு, ஒரு புத்தகம் இருந்தால் போதும். அப்படி பயணப்பட்ட நான் இன்றைக்கு சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில கட்டமைப்போடு இந்த பணி எப்படி இருக்கும் என்பது கூட எனக்கு தெரியாது. ஆனால் சில இடங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறேன். அதிலும் நான் ஒரு பாதையை வகுத்து கொண்டு கண்டிப்பாக அந்த பணியை ஆற்றுவேன். மீண்டும் மிக விரைவில் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லரசு இந்தியாவின், வல்லரசு இந்தியாவின் புதிய பாரத பிரதமராக மூன்றாவது முறை மோடி வருகின்ற போது ஒரு எழுச்சியான தமிழகத்தை தாமரை மலர்வதைப் போல மலரச் செய்யக்கூடிய அண்ணாமலையின் வெற்றியோடு இதே நேர்காணலில் உங்களை சந்திப்பேன். அப்போது நீங்களே சொல்வீர்கள், உங்களின் அரசியல் பயணத்தில் பல புதுமைகளையும் வித்தியாசங்களையும் பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பக்குவப்பட்டு ஒரு தெளிந்த நீரோடை போல ஓடுவேன் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப என்னுடைய மனக்கிடங்குகளுக்கு ஒரு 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 மாதத்துக்குள்ளே அங்கங்கே வாங்கிய சில உடல் காயங்களுக்கு மருந்து போட்ட மாதிரி இருந்தது இந்த நேர்காணல். உங்களுக்கும் இந்தியா கிளிட்ஸ் அன்பர்களுக்கும் நிறைந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
வணக்கம் sir.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Singapore Saloon படம் Amazon Prime வீடியோல இப்போ ஸ்ட்ரீம் ஆகுது. ஸோ ஆண்டி அங்கிள் தம்பி தங்கச்சி டே பச்சை சட்டை ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Singapore Saloon streaming now only on Amazon Prime Video.